இந்து மத நாட்டுப்புறவியலில் இப்படி ஒரு கதை இருக்குது. அதாவது சீதையை மீட்பதற்காக ராமர் இந்தியாவிலிருந்து இலங்கை செல்வதற்கு ரெண்டு பிரதேசங்களுக்கு மத்தியில் ஒரு பாலம் கட்டியிருக்கார். அதுக்கு வானரங்கள்லாம் உதவி பண்ணியிருக்கு. அதில் ஒரு அணிலும் வந்து உதவுனதாக அந்த கதை சொல்லுது. இதை பற்றி தான் இவர் கேட்குறாரு. அணில் பாலம் கட்டுறதுக்கு ராமருக்கு உதவுனதாக ஒரு கதை இருக்குதே, அது உண்மையா அப்படின்னு. அவருக்கு நான் கொடுத்த பதில் என்ன அப்படின்னு நீங்கள் இப்போ திரையில் பாருங்கள். நல்ல கேள்வி. உங்கள் பைபிளில் கர்த்தர் செங்கடலை பிளந்தார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிற பொய்க்கதை போலவே ராமருக்கு அணில் பாலம் கட்ட உதவிய கதையும் பொய் தான். இதுதான் நான் அவருக்கு கொடுத்த பதில். அப்போ பாருங்கள், இவங்களோட புனித நூலில் மோசே செங்கடலை பிளந்தார், இஸ்ரவேல் மக்கள் மில்லியன் கணக்கானவங்க வந்து அந்த கடலுக்கு நடுவில் தரையில் நடக்கிற மாதிரி நடந்து போனாங்கன்னு எழுதப்பட்டிருக்கிற கதையெல்லாம் இவங்க நம்புகிறாங்க. அது கட்டுக்கதை அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. ஆனால் ராமர் பாலம் கட்டுறதுக்கு அணில் உதவுச்சு அப்படின்னு சொல்லி இந்துக்கள் நம்புகிற அந்த கதை வந்து பொய் கதையாம். அதனால இவர் கிண்டல் பண்ணி கேள்வி கேட்குறாரு, அதெல்லாம் உண்மை.